vadachennai நாடாளுமன்ற உறுப்பினர் கலாநிதி வீராசாமி வாக்களித்த மக்களுக்கு நடந்து சென்றும் வாகனத்தில் சென்றும் நன்றி தெரிவித்து வருகிறார். நடந்து முடிந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலில் பெருவாரியான வாக்குகளை அளித்து vadachennai தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினராக வெற்றியடை செய்த மக்களுக்கு நன்றி தெரிவித்து வருகிறார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட செயலாளர் மாதவரம் சட்டமன்ற உறுப்பினருமான மாதவரம் சுதர்சனம் மற்றும் திருவொற்றியூர் உறுப்பினர் கே.பி. சங்கர், மாநகராட்சி மண்டல குழு தலைவர் திமு தனியரசு, மாமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்டோர் நன்றி தெரிவித்து வருகின்றனர். திருவொற்றியூர் சாத்தாங்காடு பகுதியில் உள்ள அண்ணா பூங்காவில் வைக்கப்பட்டிருந்த அண்ணா சிலைக்கு மாலை அணிவித்து பின்னர் சாத்தாங்காடு பகுதியில் முன்னாள் முதல்வர் கலைஞர் அவர்களின் திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்த பின்னர் அங்கு உள்ள மீன் மார்க்கெட், நடைபாதை, கடை வியாபாரிகள் உள்ளிட்ட பகுதியில் நடந்து சென்றும் கிராம தெரு, எழுத்துக்காரன் தெரு, வன்னியர் தெரு, காலடிப்பேட்டை உள்ளிட்ட பகுதிகளில் வீதி வீதியாக சென்று வாக்களித்த மக்களுக்கு நன்றி தெரிவித்து வருகின்றார். பொதுமக்கள் மற்றும் கட்சி நிர்வாகிகள் பட்டாசு வெடித்தும் சால்வை மற்றும் மலர் மாலை அணிவித்து உற்சாக வரவேற்பு அளித்து வருகின்றனர்.